Hello friends, welcome back KP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு ஜோதிட தாள்களையும் அதிரடியாக தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் மிக முக்கியமான ஒரு தமிழ் மாதமானது பிறக்க இருக்குது. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய 17ஆம் தேதி. அன்னைக்கு தான் இந்த ஆண்டுடைய மிகவும் முக்கியமான ஆறாவது தமிழ் மாதமான புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள். கரெக்டாக புதன்கிழமை அதுவுமா இந்த டைம் புரட்டாசி மாதமானது பிறக்குது. தமிழ் மாதம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குது. சூரியன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி ராசியில் பயணம் செய்யக்கூடிய அற்புதமான மாதம் தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி அப்படின்னு சொன்னாவே நம்ம நினைவிற்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருவது பெருமாள் தான். ஏன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வீகமான மாதமாக இருக்க காரணமே பெருமாள் தான். பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாட்களும் பெருமாளை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய வழிபாடு செய்யக்கூடிய நாட்களும் இந்த புரட்டாசியில் தான் வரும். அதனால் இந்த புரட்டாசி மாதம் ஒரு தெய்வீக மாதம் என்று குறிப்பிடப்படுது. ஸோ இந்த புரட்டாசி மாதத்துடைய ஸ்பெஷலாக கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே பெருமாளை வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். பெருமாளை வழிபாடு செய்கிறதுக்கு எத்தனை நாட்கள் இருந்தாலும் புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். புரட்டாசியில் சனிக்கிழமை எல்லார் வீடுகள்லையுமே கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இப்பேற்பட்ட புரட்டாசி மாதத்தில் முதல் நாள் அன்னைக்கு இந்த ஒரு கதையை நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ எந்த கதையை கேட்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கதை கேட்குறத வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள முடியும். புரட்டாசி மாதத்தில் முதல் நாளில் இந்த கதையை படித்தா நீங்கள் செய்த பாவங்கள் அத்தனை நீங்கி உங்களுக்கு மோட்சம் கிடைப்பது உறுதி. ஸோ அது என்ன கதை அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் என்பது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்தால் சொல்லவே வேண்டாம். எல்லாருடைய வீட்லேயும் தளிகையும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமமும் நிச்சயமாக உச்சரிக்கும். வருடத்தில் 12 மாதங்கள் இருந்தாலும் புரட்டாசி மாதத்தில் மட்டும் பெருமாளுக்கு எதற்காக இத்தனை சிறப்பு பூஜை புனஸ்காரங்கள், என்றைக்காவது நீங்கள் யோசித்து இருக்கிறீங்களா? இதற்கான வரலாற்று ரீதியான ஒரு கதையை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதை தான் இந்த நன்னாளில் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாளை வைத்து அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தால் அன்றாட பூஜித்து பெருமாளை வழிபடுவது மன்னனுடைய வழக்கமாக இருந்து வந்தது. வழக்கம் போல ஒரு நாள் காலை எழுந்து மன்னன் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் போல் பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து அமர்ந்து தயாராக இருக்கக்கூடிய பூக்கள் எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களும் திடீரென்று களிமண் பூக்களாக மாறியது. மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களில் முதல் முறை போடும்போது அந்த பூ களிமண் பூவாக மாறியது. பெருமாள் பாதங்களில் அப்படி விழுது. இரண்டாவது முறையும் சோதித்து பார்க்கிறான். இரண்டாவது முறையும் தங்க வெள்ளி பூக்களும் களிமண் பூக்களாகவே மாறுகிறது. இந்த மன்னனுக்கு ஒரே குழப்பம். சரி, என்ன செய்வது? ஆரம்பித்த பூஜையை நிறைவு செய்ய வேண்டும் அல்லவா? பூஜையை அரைகுறை மனதோடு நிறைவு செய்கிறான். காலையில் இந்த பூஜையை முடித்த மன்னனுக்கு மனதில் ஏகப்பட்ட குழப்பம். தான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமோ, பெருமாளுக்கு ஏதாவது குறை வைத்திருக்கின்றமோ என்ற ஏகப்பட்ட கேள்விகள் மன்னன் மனதில் எழுகிறது. அன்றைய நாள் முழுவதும் சரியாகவே செல்லவில்லை. மனக்குழப்பத்தோடு அரைகுறை வேலைகளை செய்து எப்படியோ நாளை கடத்தி விட்டான். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறான். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும் நாராயணா என்று கூறிவிட்டு தூங்க சென்றான் மன்னன். தன்னுடைய பக்தனின் வேண்டுதலுக்கு இணங்க பெருமாள் மன்னனுடைய கனவில் தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறைந்து விட்டார். மன்னனுக்கு தூக்கமும் கலந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்ற குழப்பம் மன்னன் மனதில் எழுந்தது. மறுநாள் அதிகாலை வேளையில் எழுந்த மன்னன் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்தார். பீமை வாழக்கூடிய இடத்தையும் கண்டுபிடித்து விட்டான் மன்னன். இந்த பீமன் என்பவன் வயது முதிர்ந்த ஒரு குயவன். குயவன் என்றால் மண்பானை செய்பவர்கள் அல்லவா, அந்த குயவன் தான். ஸோ இந்த குயவனும் ஒரு பெருமாள் பக்தன். ஆனால் இந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்கள் கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினந்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்பவனும் இந்த குயவன். குயவனை தூரத்தில் நின்று பார்க்கிறார் மன்னன். அந்த குயவன் பானை செய்து கொண்டே இருக்கிறான். பானை செய்யும் போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த சமயம் பார்த்து அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தருகிறார். பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன் கையில் இருந்த களிமண்ணில் வந்து பூக்களை செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்கினான் அந்த குயவன். மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்க பூக்களால் வெள்ளி பூக்களால் அர்ச்சனை செய்த என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை.
ஆனால் சாதாரண குயவன் இவனுக்கு பக்திக்கு வந்து பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் இந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதனம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைகிறான் மன்னன். அந்த மன்னனுக்கு அப்போதுதான் புரிந்தது, பக்தி என்பது நம்ம இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் அல்ல, நம்மளுடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனதும் சுயநலம் இல்லாத வேண்டுதலுமே. ஸோ உண்மையான பக்திக்கான எடுத்துக்காட்டு என்பதை மன்னன் மனதார உணர்ந்து விட்டான். இப்போது உங்களுக்கு புரிகிறதா? இறை வழிபாட்டுக்கு உண்மையான மனது தான் முக்கியம். ஜாதி, மதம், இனம், பணம், காசு இவைகளை பார்த்து என்றுமே இறைவன் அருளாசை கொடுப்பது கிடையாது. இந்த கதையை உணர்த்தக்கூடிய வகையில் இன்று திருப்பதியில் மண்பாண்டங்களில் சில நெய்வேத்தியங்கள் பிரத்யோகமாக வைத்து பெருமாளுக்கு படைத்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடப்பட ஒரு விஷயம். பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்றைய தினமே மோட்சம் கிடைத்தது. இந்த சம்பவம் நடந்த அந்த நன்னாள் புரட்டாசி மாத சனிக்கிழமை. ஸோ புரட்டாசி மாத சனிக்கிழமை யார் நீங்கள் பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாள் வழிபாடு செய்து கொண்டே இருக்கிறீர்களோ அவர்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில் கோவிந்தா கோவிந்தா நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கும் மோட்சம் கிடைப்பது உறுதி. ஸோ இந்த ஒரு கதையை தான் நீங்கள் இந்த நன்னாளில் கேட்கணும். அதே சமயம் பெருமாளையும் வழிபாடு செய்யணும். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான பரிகாரம். அதனால தான் வந்து உங்களுக்கு சொன்னேன். இப்போ உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ புரட்டாசி மாத பலன்களை தெளிவாக இந்த வீடியோட தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மூலம் பூரடம் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். உயர்தரமான எண்ணங்களையும் உயர்ந்த திட்டங்களையும் உடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இறுதியில் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஒரு காரியங்கள்லாம் இருக்குல்ல, அதில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அப்புறம் மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவது உங்களுக்கு நிச்சயமாக அமையும். முன்கோபங்கள்லாம் வந்து குறைத்து கொள்வது நல்லது. பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. பணவரவு இதனால் அதிகரிக்கும். மனதில் புது வகையான தெம்பும் உற்சாகமும் தோன்றும். எதிர்பாராத உதவியால் நன்மைகள் வந்து உங்களுக்கு பல ஏற்படும். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அது தொடர்பாக இழுப்பறியாக இருந்த சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். ஏற்கனவே வியாபார தொடர்பாக செய்து பாதியில் நின்ற பணிகளை மீண்டும் செய்து முடிப்பீங்க. அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றமானது காண்பீங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய பொறுப்புகள் கூட ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது உண்டாகும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கும். அவர்களுடைய நலனில் அக்கறையானது காட்டுவது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு கூட கருத்து வேற்றுமையால் பிரிந்து சென்றவர்கள் கருத்து வேற்றுமை நீங்கி மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க.
மனதில் புது தெம்பும் உற்சாகமும் அதிகரிக்கும். அப்புறம் மாணவர்களுக்கு பாதியில் நிறுத்திய கல்வி தொடர்பான விஷயங்களை மீண்டும் தொடருவீங்க. எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஜோதிடர்கள் சொன்ன அந்த குறிப்பிட்ட தாள்களை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா புரட்டாசி மாத ராசி பலனும் புரட்டாசி முதல் நாள் கேட்க வேண்டிய கதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.